ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். மாமியார் வீட்டுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறது இந்த வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையா, அதனால் சாமி கும்பிடலான்னு சாமி கும்பிட்டேன். எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கேன், சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து காவியனுக்கு வந்து பசிக்கும், அதனால் ஏதாச்சும் கொடுக்கணும். வாங்க என்ன கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பசிச்சுதா, அதனால மாதுளம்பழம் ஒன்று தான் இருந்தது. அதனால இதை வச்சு ஜூஸ் போட போகிறேன். ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கிறதுனால நல்லா ரத்தம் வரும் உடம்புல. எல்லாருமே மாதுளம்பழம் ஜூஸ் வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. மாதுளம்பழம் தோல் எடுத்துட்டு பழம் உரிச்சாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் பால், இந்த கிளாஸில் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சளி பிடிச்சிருக்கிறதுனால சர்க்கரை ஆட் பண்ணல. நீங்கள் வந்து அஸ்காவோ நாட்டு சர்க்கரையோ ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சாச்சு, அரைச்சிட்டோம். வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து வடிகட்டியாச்சு, குடிக்கலாம். யாருக்கெல்லாம் மாதுளம்பழம் ஜூஸ் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. சாமி பூவையே ம் குட் பாய். சாமி கும்பிடு. ம் தட்டு கும்பிடுங்க, சாமி தட்டு. ம் நானும் காவியனும் எங்கள் ஊர் கோயிலில் சாமி கும்பிட போகிறோம், கும்பிட்டுருக்கோம். ம் வை அந்த பிள்ளையாருக்கு விநாயகருக்கு வை பூவு. ஆ வை. ம் குட் பாய். சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஆ சரி, ஆ சரி சரிப்பா, நல்ல பையா வா. சரி சாமி கும்பிடு. வா, வச்சுட்டு வந்துடுறேன் வா. ம் சரி, குட் பாய். பஸ் வருதா காவியா? வா, முடிக்குதா? அப்பா கூட தான் சாமி போகலாம். அப்பா வண்டி திருப்பிட்டு வருவாரு, ஏறிக்கலாம். கடைக்கு வந்தோம். தம்பிக்கு நாட்டு சக்கரை வாங்க வந்தோம்.
நானும் பாருங்க சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.